ஓம் நமசிவாய திருநாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் ரைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெய பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஜூலை மாதத்திற்கான மாத ராசி பலன் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இந்த மாதப்பிழன் அப்படிங்கிறது கோச்சாரத்தின் அடிப்படையிலானது இதோடைய பலம் ஒரு வெறுமனை பத்து தான் அப்போ இது ஒரு பொதுவான பலன் பத்து சதமானத்திற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது அதனால் இதை பார்க்கின்ற நேயர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்குறது நல்லது ஏன்னா இது ஒரு பத்து சதமானம் தான் இதில் சொல்கிறதுலாம் அப்படி நடக்கும்னு அவசியம் கிடையாது ஆனால் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது இதுக்கு பேரல்லா இந்த தசா இப்போ ஓடுமானால் அது அந்த பத்துலேருந்து தொண்ணூறு சதமானமோ எண்பது சதமானமோ உயர்ந்துடும் அதோடய வீரியம் அதிகரிச்சிடும் உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாயிடும் சரிங்களா அப்போது அன்பு நண்பர்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்குறது நன்மை சரி நம்ம பதிவுக்குள்ளே போயிடுவோம் இந்த மாதம் சூரிய பகவான் புனர்பூசம் மற்றும் பூசம்னு சொல்லக்கூடிய குருசனியினுடைய நட்சத்திரங்களில் பயணப்படுகின்றார் அப்போ இந்த மாதம் முழுக்கவும் குரு பகவான் மற்றும் சனி பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறது அன்புக்குரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த விதத்தில் இம்மாதம் முதல்ல திருமண அமைப்புகள் இருந்து நம்ம துவங்கலாம் சரிங்களா கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இம்மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதிவுன்னத மாதம் அற்புதமான மாதம் சரிங்களா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் ஏங்க இப்போ ஒரு கோடி கன்னிராசிக்கு பேர் இருப்போம் ஒரு கோடி பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிருமா இல்லை ஆனால் கன்னிராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும் அது எந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னா இப்போ ஜாதகத்தை பாருங்கள் கல்யாணம் ஆகுங்கிறது பத்து சதமானம் அதில் யாருக்கு ஆகும் அது யாருக்கு டென் டு ஹண்ட்ரட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகப்படி இப்போ ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபக்திகள் உங்களுக்கு ரன்னிங்கில் ஓடுது இந்த ஜூலை மாதம்னா உங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்போ இது உறுதியான பலன் சரிங்களா அப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு எஃபர்ட் போட்டு முயற்சிக்கிறது சிறப்பு அமைப்பு இதுதான் ரெண்டாவது இந்த காலகட்டம் மறு திருமணத்திற்கான வாய்ப்புகள் யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குமே திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதம் தாராளமாக முயற்சிக்கலாம் நல்ல இடத்துல இருந்து அமைப்புகள்லாம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் முதலமைப்பு ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே இந்த மன திருமண அமைப்புகள் சார்ந்து அல்லது ஏதேனும் சுபகாரியங்கள் சார்ந்து வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கான பொருளாதாரம் ஓரளவுக்கு வந்து முடிச்சிடும் சரிங்களா அதனால் அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான மாதம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் அடுத்ததாக புத்திரபாகியம் சார்ந்தும் நன்மைகளை வழங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது தாராளமாக முயற்சிக்கலாம் ப்ரெக்னெண்ட்டு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கோ அல்லது ஒரு சிலர்களுக்கு குழந்தையே பிறக்கிறதுக்கோ இந்த மாதம் அமைப்புகள் உண்டு அப்ப எல்லாருக்கும் உண்டா யாருக்கெல்லாம் இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் புக்திகள் தசாபக்திகள் அவங்களுக்கு புத்திரபாகிய அமைப்பு இந்த உண்டு நீங்கள் தாராளமாயிட்டு முயற்சிக்கலாம் முயற்சிக்கலாம் வெற்றிகள் உண்டு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா இது ஒரு அமைப்பு இதனை அடுத்ததாக இந்த தரும நேயர்களே வேலை அமைப்பு வேலை வாய்ப்புகளை பொறுத்த மட்டும் இந்த மாதம் நல்ல அமைப்புகளில் வேலை கிடைக்கும் அதுவும் குறிப்பா அந்த மாதத்துடைய பின் ரெண்டு வாரம் வேலை வாய்ப்புகளுக்கான அற்புதமான அமைப்புகளில் உண்டு சரி அப்போ எல்லா கன்னிராசி நாயர்களும் கிடைச்சிருமா இல்லை கிடைக்குங்கிறது பத்து சதமானம் யாருக்கு உறுதியாக கிடைக்கும் யாருக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபக்திகள் இப்போ பேரலெல்லாம் ஓடுதோ ஜூலை மாதம் அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்போ கோச்சாரம் அமைப்பை சொல்லும் அது நடக்குமா நடக்காதான்னு அது உறுதிப்படுத்துறது தசாபக்தி தான் அப்போ ஜாதக தசா புக்தி படி யாருக்கு ஆறுபத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்திகள் போகுதோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு தாராளமாக எஃபர்ட் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அமைப்பு சொல்லிட்டீங்க ஆனால் தசா புக்தி ஓடலையே அப்போ நீங்கள் எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணாதீங்க ஜஸ்ட் தேடிட்டு விட்டுருங்க ஏன்னா உங்களுக்கு கிடைச்சிக்கிறது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி சரிங்களா அப்போது தசா புக்தி நடக்கிறவங்க உசுரவுடுத்து தெருங்க வேலை கிடைக்கும் சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உத்தியோகம் கிடைச்சிரும்னு சொல்லிட்டீங்க நான் ஆல்ரெடி உத்தியோகத்தில் தான் இருக்கேன் ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அது கிடைக்குமா சொல்லுங்க தம்பி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு அடுத்த கட்ட வளர்ச்சி உண்டு ஒரு சிலருக்கு அது ப்ரமோஷனாக இருக்கலாம் சம்பள உயர்வாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய இதேனும் ஒன்று உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கலாம் ரிவார்ட்ஸ் கிடைக்கலாம் அவார்ட்ஸ் கிடைக்கலாம் ஏதோ ஒன்று கிடைக்கலாம் சரிங்களா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு சரி எல்லாருக்கும் கிடைக்குமா கோச்சாரம் பத்து சதமானம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லுது அது யாருக்கு குறிப்பிட்டு கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா யாருடைய ஜாதக அமைப்பின்படி பதினொன்றாம் இடத்து தசா புக்தியோ ஒன்பதாம் இடத்து தசா புக்தியோ நடக்குன்றதோ அவங்களுக்கு கிடைக்கும் புரியுதுங்களா அப்போ உங்களுக்கு நடக்கலைன்னா ப்ராசஸில் போகும் கிடைக்காது இந்த மாதம் புரியுதுங்களா அப்போ ப்ரமோஷன் ஒன்பது பதினொன்றாம் இடம் தசா புக்தி யாருக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களா இது ஒரு அமைப்பு அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் அதே போல் உத்தியோகத்தில் யாரெல்லாம் அல்லது ட்ரான்ஸ்ஃபர்ஸ் இந்த மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு பணி மாற்றம் அல்லது பணி இடமாற்றம் இந்த ரெண்டுமே ஜாப் சேஞ்சுக்கும் வித்தியாசம் ரெண்டுத்துக்குமே அமைப்பு இந்த மாதம் உண்டு அதுவும் குறிப்பா யாருக்கு மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுதிகள் நடைபெறுகின்றது அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அவங்களுக்கு டென் டு ஹண்ட்ரட் ஆயிரும் சரிங்களா அந்த விதத்துல அதனை எடுத்ததாக தொழில் அமைப்புகள் அப்படின்னு வருகின்ற பொழுது எப்படிங்க தொழில் அமைப்புகள் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும் எப்படி அப்படின் கேட்டிங்கன்னா தொழில் கோச்சாரத்தின் அடிப்படையில் ஆறு ஒன்பதாம் இடங்கள் மிக வலுப்பெற்ற நிலையில் உண்டு தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது உங்கள் தொழில் பிராண்ட் ஆகிறது தொழில் விரிவுபடுத்துறது தொழிலில் நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கிறது தொழில் சிறப்பாக நகர்றது போட்டிகளை வென்று காட்டுறதுன்னு தொழில் சார்ந்து எல் எல்லா அமைப்புகளும் சிறப்பு இது பத்து சதமானம் அப்போ யாருக்கு அது முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் நான்காம் இடம் அல்லது இரண்டாம் இடம் சார்ந்த தசா புக்திகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த கன்னிராசினேயர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான தொழில் நகர்வு இருக்கும் அது நல்ல முன்னேற்றத்தையும் பெற்று கொடுக்கும் எப்படிங்க நல்ல முன்னேற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா <laughs> அந்த விதத்தில் என தருமை நேயர்களே இந்த காலகட்டம் ஆக சிறந்த மேன்மைகளை வழங்கும் தசா நடந்துருச்சுன்னா சரிங்களா இது ஒரு அமைப்பு பணவரவு நல்ல எக்கனாமிக் ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நல்ல பண வரவு இருக்கும் சரிங்களா அப்போ எல்லா கன்னிராசி நேயர்களும் கிடைச்சிருமா இல்லை அது பத்து சதமானம் ரெண்டு ரூபா கிடைக்கும் அந்த ரெண்டு ரூபா யாருக்கு ரெண்டாயிரம் ரூபாவாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தசாபக்தி நடக்கும் என்ன தசாபக்தி ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபக்தி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண வரவு கிடைக்கும் அப்போ அதை நம்ம பார்த்துருந்துக்கிடணும் சரிங்களா அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் நோய் தொந்தரவுகள் கட்டுப்பட்டு நிற்கும் அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் ஹெல்த் இஷ்யூஸ் அண்டு எக்கனாமிக்கல் இஷ்யூஸ் குறையும் இது பத்து சதமானம் அப்போ உண்மையிலேயே யாருக்கு குறையும் எந்த கன்னிராசினியர்கள் குறையும் பத்து பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச பத்து பேருக்கு குறைச்சிருமா இல்லை அந்த பத்து பேரில் யாருக்கெல்லாம் நண்பர்களே நன்றாக கேட்டுங்க யாருக்கெல்லாம் பதினொன்றாம் இடம் யாருக்கெல்லாம் ஐந்தாம் இடம் சார்ந்த தசாபக்திகள் நடைபெறுகின்றதோ அவங்களுக்கு உறுதியாக குறையும் அவங்களுக்கு உறுதியாக குறையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அப்போ அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா இது ஒரு நல்ல அமைப்பு அதே போல் இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல மேன்மை உயர்கல்வியில் ஏற்றம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கான அமைப்பு அதே போல் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல ஒரு தகவல்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்போ எல்லாருக்கும் கொடுக்குமா அப்படிங்கிற இல்லை யாருடைய ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சார்ந்த தசா புத்திகள் நடைபெறுகின்றதோ அவங்களுக்கு பூர்வீக சொத்துல சக்ஸஸ் அவங்களுக்கு உயர்கள் சிறப்பு பிடித்த கோர்ஸ் கிடைக்கும் இந்த மாதிரியான அமைப்புகளை நகர்வாங்க ஆக என தருமை நண்பர்களே இப்போ நான் சொன்ன பலன்கள் பத்து சதமானம் அது உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன தசா புக்தியோட மெர்ஜாஸ்னால் அது எண்பதுலேருந்து தொண்ணூறு சதமானம் அப்போ அப்படிங்கிறது நம்ம விலகி கிடணும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெற்றவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது அல்லது பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது தலை சிறந்த வழிபாடாக அமையும் ஆக அனைத்து கண்ணிராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி